வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3-4 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் கஞ்சா கருப்பு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தமிழக சுகாதாரத்துறை மீது ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம்? போரூர் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் வந்து இல்லை. இது மாதிரி ஒரு பாட்டி கூட இருந்தாங்க, போதிய மருத்துவர்கள் இல்லாதனால அவங்க வேற ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்து போயிட்டாங்க, அதனால போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு நடிகர் கஞ்சா கருப்பு. இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போரூர் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு கஞ்சா கருப்பு சொன்னது முற்றிலும் தவறானது. இதோட கஞ்சா கருப்பு வந்து நிறுத்திக்கணும், மேலும் மேலும் இதை கிளறினாரு அப்படின்னா அது அவருக்கு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது எதிர்க்கட்சிகள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சாமானியனாக கஞ்சா கருப்பு அவருடைய ஃபீட்பேக்கை வந்து சொல்றாரு. அதை மிரட்டுற மாதிரி, கஞ்சா கருப்பை மிரட்டுற மாதிரி இதோட நிறுத்திக்கணும், மேலும் கிளறினாரு அப்படின்னா அவருக்கு தான் பாதிப்பு அப்படின்னு மிரட்டக்கூடிய துணியில ஏன் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து பேசுறாரு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈவேரா குறித்து சீமான் அவர்கள் வந்து பேசினார் பார்த்தீங்களா. அப்ப சில பாஜகவினர் சீமான் அவர்களுக்கு ஃபயர் விட்டாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், சீமான் அவர்களை நம்ம நம்ப முடியாது. சீமானு முன்னாடி ஈவேராவை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு, இப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சு ஈவேராவுக்கு எதிராக பேசுறாரு. நாளைக்கு மறுபடியும் ஈவேராவை புகழ்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்ல பல வீடியோக்களை வந்து நம்ம பேசியிருக்கோம். இப்ப சீமான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, குறிப்பா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பாஜகலாம் வந்து போட்டியிடலை. அப்ப பாஜகவுடைய வாக்குகளை தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஈவேராவுக்கு எதிராக பேசினா BJP வாக்குகள்லாம் இந்த பக்கத்து வந்துடும் அப்படின்னு ஒரு இந்த கால்குலேஷன்ல தான் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து காய்களை நகர்த்திருக்காரு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப விஷயம் என்னன்னா, சீமான் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காருங்க, அது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி வந்து அறுத்து சமபந்தி விருந்து வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா அது புனிதமான மலை, அங்கே போய் ஆடு கோழியெல்லாம் அறுத்து பலியிட்டு இதெல்லாம் பண்ணால் அது இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்ணும் அப்படின்னு இந்து அமைப்புகள் ப்ரொட்டஸ்ட்லாம் வந்து நடத்தி இருக்காங்க. சீமான் வந்து முருகனை பார்க்க போறாரு அப்படின்னா கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போவாராம். அதுக்கு ஒரு விளக்கம் கூட கொடுக்குறாரு. வேல் வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட பாட்டனுக்கு எதுக்காக வெள்ளரிக்காய் வெண்டைக்காலாம், அதெல்லாம் வேண்டாம், கறியே சாப்பிட்டுட்டு போனாலும் அவரெல்லாம் வந்து கோச்சிக்க மாட்டாரு, ஏன்னா அவரு வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட பாட்டனா முருகன், முருகனை கடவுளாக நம்ம பார்க்குறோம், இவர் பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்டவர், அதனால நம்ம கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சீமான் பேசியிருக்காரு. இப்போ சீமானுடைய இந்த டாக்கு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, RSS உடைய அலுவலகம் டெல்லியில வந்து கட்டப்பட்டிருக்கு. புதிதாக 75,000 பேர் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. அந்த 150 கோடி ரூபாய் பொருட்செலவில் ரொம்ப பிரம்மாண்டமாக RSSக்கு அலுவலகம் கட்டப்படுது. 5 ரூபாயிலிருந்து சில லட்சம் ரூபாய் வரைக்கும் டொனேஷன் பண்ணியிருக்காங்க 75,000 பேர்.
ஓகே, டோட்டலாக 300 அறைகள் இருக்கான் அந்த RSS அலுவலகத்தில். 300 அறைகள் இருக்குது அப்படிங்கிற ரூம்ஸ் இருக்குது அப்படிங்கிற செய்திகள்லாம் பார்க்குறோம். டோட்டலாக 12 ஃப்ளோராம். முன்னாடி 2 ஃப்ளோரில் இருந்திருக்கு, இப்போ 12 ஃப்ளோரு 300 ரூம்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இது இந்தி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திராவுடைய deputy chief minister Pawan Kalyan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சனாதன ஒருங்கிணைப்பு பயணம் அப்படிங்கிற பயணத்தை தொடங்கியிருக்காரு. 4 நாட்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் சுவாமி தரிசனம் மேற்கொள்றாரு. அடுத்து முருகனுடைய 6 படை வீடுகள்லையும் தரிசனம் மேற்கொள்றாரு 4 நாட்கள்ல அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். Thiruparankundram deputy chief minister Pawan Kalyan போனாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் இஷ்யூ போய்க்கு இருக்கு பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் இந்து முன்னணி பாஜகவுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில் பவன் கல்யாண் திருப்பரங்குன்றம் மலைக்கு போனாரு அப்படின்னா ரொம்ப தரமான சம்பவமாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.